அவ்வளோ பெரிய ஆசீர்வாதங்க பாவ மன்னிப்பு. எல்லா ஆசீர்வாதத்துக்கும் கதவை திறக்கிற ஒரு ஆசீர்வாதம், மற்ற எல்லா ஆசீர்வாதத்தையும் பெறத்துக்கு தகுதியை கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம். அப்போ பாவ மன்னிப்பினுடைய அருமையை புரிந்து கொள்ள வேண்டும். அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயன்றதை பாராட்ட வேண்டும், அதில் மகிழ வேண்டும், அதை லேசில் எடுத்துக்கூடாது. ஆனால் என்ன பிரச்சனை, நிறைய பேர் அதை பாராட்ட மாட்டாங்க இல்லையா? பாவத்தினுடைய அந்த இதை உணராததுனால தான் பாவ மன்னிப்பினுடைய மேன்மையை பாராட்டுறது இல்லை ஜனங்க. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறேன், நான் பெரிய பாவி இல்லைங்க, நான் பெரிய பாவம்லாம் செய்யலைன்னு. பாவத்தை பற்றிய உண்மை அவங்களுக்கு தெரியல. எல்லாரும் எப்படி அவருடைய பார்வையில் அழுக்கான பாவிகளாய் இருக்கிறார்கள் என்று தெரியல. இயேசு இல்லைன்னா அந்த பாவத்தின் ஆழம், அந்த பாவத்தினுடைய அழுக்கு, அந்த பாவத்தினுடைய அந்த கோரம் ரொம்ப மோசம். ஆழத்திலிருந்து தூக்கி எடுத்தார் இயேசு அவருடைய அன்பினால். அந்த அழுக்கிலிருந்து நம்மளை சுத்திகரித்து எடுத்தார். பாவத்தை மன்னித்து நீதிமான் ஆக்கி இருக்கிறார்.